இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சம்பவம் என்னென்னா, பெரிய நிறுவனங்கள் அவங்களோட பிராண்டை வச்சு எப்படி ஏமாத்தியாவேன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவிய சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Number 1, weight scam. காய்கறிகள் விற்கிறவங்க கூட பரவாயில்லைங்க, கம்மியாக தான் வெயிட் அடிப்பாங்க. ஆனால் பெரிய பெரிய பிராண்டெல்லாம் அவனை விட பயங்கரமாக வெயிட் அடிக்காங்க. இதை தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்களும் இதை பார்க்குற விதமும் வேறையாட்டு தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஷாம்புவை சொல்லணும்னா வாரத்துக்கு 3 தடவையாவது யூஸ் பண்ணுவோம், அப்படிதானே? அதுலேயும் எல்லாரோட ஃபேவரேட்டானது இந்த கிளினிக் ப்ளஸ் தான். கிளினிக் ப்ளஸோட 6.5 ml sachet 1 ரூபாய்க்கு கிடைக்குது. அதுவே 650 ml price கிட்டத்தட்ட 400 ரூபாய். இப்போவே நினச்சி பாருங்க, 6.5 ml கிடைக்க 1 ரூபாய் ஷாம்பு 100 வாங்கி அதில் இருக்கிய ஷாம்பு எல்லாத்தையும் எடுத்தாச்சுன்னா நமக்கு 650 ml கிடைக்கும். இப்படி பண்ணியதுனால கிட்டத்தட்ட 300 ரூபாய் சேவ் பண்ணலாம். இந்த மாதிரி தான் நம்மளை ஏமாத்துறாங்க. இதில் சோகமான விஷயம் என்னன்னா, 300 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிய பாட்டில் காய்லாங்கடையில் போட்டால் 2 ரூபாய் கூட தரமாட்டான். சேம் டு சேம் இதே ஸ்கேமை தான் சிப்ஸ் கம்பெனியும் செய்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு லேஸில் 85 ரூபாய்க்கு விற்க ஃபேமிலி பேக்கை வாங்கிட்டு கூடவே 5 ரூபாய்க்கு 17 பேக்கெட் வாங்கி அதில் இருக்கிறதையும் கொட்டிட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணால் ஃபேமிலி பேக்கெட்டில் இருக்க சிப்ஸை விட 5 ரூபாய் பேக்கெட்டில் இருக்க சிப்ஸு அதிகமாக இருக்கும். இதை தான் ட்ரிக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா 1 kg cotton is equal to 1 kg இரும்பு. இது ரெண்டுலேயும் எது வெயிட் அதிகமாக இருக்குன்னு கேட்டால் நார்மலாக இரும்பு தாங்க வெயிட்டாக இருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் அது தப்பு. ஏன்னா ரெண்டுமே 1 கிலோ தான், ரெண்டத்தோட வெயிட்டும் சேமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம மைண்டில் இரும்பு தான் வெயிட்டாக இருக்கும்னு நினைக்கிறோம்ல, இந்த ட்ரிக்கை தான் பெரிய கம்பெனி யூஸ் பண்ணுறாங்க. அதாவது பெரிய பெரிய பொருட்களை காட்டி அதுக்குள்ளே தான் நிறைய இருக்கும்னு நம்மளையே நம்ப வைக்கிறாங்க. Number 2, shopping cart. இப்போ இருக்கிற காலத்தில் எல்லாருமே ஷாப்பிங் போக ஆரம்பிச்சிட்டோம். பெரிய மால்ல இருந்து சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான ஷாப்பிங் கார்ட் பார்த்துருப்போம். அதாவது ட்ராலியை தான் நான் சொல்கிறேன். நம்ம வெயிட்டை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போவியதுக்காக அவங்க இந்த ட்ராலியை தரல. இதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியே இருக்குது. இந்த ஒரு ட்ராலியை எந்த ஒரு வெயிட்டும் இல்லாமல் ஈஸியாக தள்ளிட்டு போகிறதுனால நீங்கள் பொறுமையாக தள்ளிட்டு போவீங்க. அதனால பல பொருட்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதனால லிஸ்டில் இல்லாத பல பொருட்கள் நீங்கள் வாங்குவீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதெல்லாம் நேச்சுரலாகவே எல்லா இடத்துலையும் நடக்க தானே செய்யுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்களே நினச்சி பாருங்களேன், ஒரு நாளைக்கு 200ல இருந்து 250 பேராவது வருவாங்க இல்ல? அதில் ஒரு 150 பேரை விட்டுட்டு இப்போ 100 பேர் 3 பொருளை வாங்கினா 300 பொருள் ஆச்சு. அதாவது ஒரு நாளைக்கு 300 பொருட்களை தேவையே இல்லாமல் மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அதுவே மாசத்துக்கு 9,000 பொருள், அதுவே ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 109,500 பொருட்கள். இப்போ தெரியுதா உங்களுக்கு ட்ராலியை கொடுத்து பொறுமையாக போக சொல்கிறாங்கன்னு? எல்லாத்துக்கு பின்னாடியும் இவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு இது நடந்திருக்கும். Number 3, packing scam. பிரிட்டானியாவில் இருக்க நோ சுகர் டைஜஸ்டிவ் பிஸ்கட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது சுகர் ஃப்ரீ அப்படி தான் நிறைய பேர் நம்பி வாங்கியாவ. ஆனால் கொஞ்சம் கூட சுகர் ஆட் பண்ணாத அந்த பிஸ்கட் எப்படி இனிப்பாக இருக்குதுன்னு என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? இதுக்கான பதில் அந்த பிஸ்கட்லேயே இருக்கு. அந்த பிஸ்கட்டோட பின்னாடி இருக்க இன்கிரீடியன்ஸை பார்த்தாலே தெரியும், இதில் ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் இருக்கும்னு போட்டிருக்கோம். ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்னு அந்த பிரிட்டானியா கம்பெனியே சொல்லியிருக்காங்க. அதாவது not recommended for சில்ட்ரன்னு அவங்களே போட்டிருப்பாங்க. சரி, இதை விட்டு தள்ளுங்க, நம்ம விரும்பி சாப்பிடிய சிப்ஸ் பக்கம் வாங்க. நம்ம வாங்கிய சிப்ஸ் 50% ஆஃபர்னு சொல்லிட்டு நிறைய கம்பெனி சிப்ஸை விற்கிறாங்க. எல்லாம் நம்மளோட கண்ணும் தேடி போய் அதே தான் வாங்குவோம். லேஸோட ஃபேமிலி பேக்கோட வெயிட்டு வெறும் 225 கிராம். ஆனால் என்னைக்காவது ஒரு உருளைக்கிழங்கோட வெயிட்டு எவ்வளவு இருக்கும்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் எப்படி நம்மளை முட்டாளாக்கியிருக்காங்கன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆவரேஜாக இருக்கிற ஒரு சின்ன உருளைக்கிழங்கோட வெயிட் கிட்டத்தட்ட 260 கிராம் இருக்கும். ஆனால் 20 ரூபாய் பேக்கெட்டில் உங்களுக்கு கால்வாசி உருளைக்கிழங்கும் 80 ரூபாய் பேக்கெட்டில் அரைவாசி உருளைக்கிழங்கும் தான் இருக்கும். Number 4, which colour do you want? நீங்கள் எப்போதாவது ஃபாஸ்ட் ஃபுட் பிராண்டோட லோகோவை பார்த்துருக்கீங்கன்னா உங்கள் கண்ணில் ஆட்டோமேட்டிக்காகவே அது ரெஜிஸ்டர் ஆகியிருக்கும். அதாவது உங்ககிட்ட ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இந்த இரண்டு கலரையும் காமிச்சா அப்போ ஆட்டோமேட்டிக்காக இதில் ஏதோ ஒரு லோகோவோட இமேஜ் தான் ஞாபகம் வரும். இதெல்லாம் கம்பெனி வேணும்னு பண்ணுற மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா மஞ்சள் கலர் ஃபாஸ்ட் ஃபுட் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது. இது பசியை நல்லா தூண்டி அட்ராக்ட் பண்ணும். இதனால தான் ரெட் அண்ட் எல்லோ கலரை எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான சம்பந்தம் தான் க்ரீன் கலருக்கும். நேச்சர், ரிலாக்ஸ், ரீஃப்ரெஷ்மெண்ட் இதை மையப்படுத்தி தான் ஸ்டார்பக்ஸ் அவங்களோட லோகோல க்ரீன் கலரை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் எப்பவுமே நோட்டீஸ் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இதெல்லாம் பெரிய பெரிய கம்பெனி நோட்டீஸ் பண்ணி வச்சு தான் நம்மளை ஏமாத்துறாங்க. இப்போ நம்ம பார்த்த எல்லா விஷயத்துலையும் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம எல்லாரும் கண்டிப்பாக மாட்டியிருப்போம். அப்படி நீங்கள் எதுலையாவது மாட்டியிருக்கிறீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.